ஹலோ, கொஞ்சம் நில்லுங்க. நீங்கள் அருந்ததியரா? நீங்கள் செக்கிலி பசங்களா? அப்படின்னா ஒரு நிமிஷம் நில்லுங்க, நிதானமாக இருங்க. நான் கேட்குற கேள்விக்கு வந்து பதில் சொல்லுங்கள். செக்கிலிங்க வந்து இரநூறு வருஷமாக அடிமைப்பட்டிருக்காங்களா, இல்லை ரெண்டாயிரம் வருஷமாக அடிமைப்பட்டிருக்காங்களா அப்படிங்கிற கேள்விக்கு எனக்கு வந்து விடை தெரியணும். ஓகே, நீங்களாக தெளிவுபடுத்துங்க. ஓகே, இரநூறு வருஷமாக செக்கிலிங்க அடிமைப்பட்டிருக்காங்களா, இல்லை ரெண்டாயிரம் வருஷமாக செக்கிலிங்க அடிமைப்பட்டிருக்காங்களா அப்படிங்கிறது தான் என்னோடய கேள்வி. ஓகே, ஏன் இந்த கேள்வியை கேட்குறேன்னாக்கா, நான் ஒரு புத்தகம் படித்தேங்க. இங்கே பாருங்கள், செஞ்சியின் வரலாறு. இதில் வந்து சக்கிலியரை பற்றி, சக்கிலி துர்க்கம், சக்கிலி மலை, சக்கிலி கோட்டை அப்படின்னு அதை பற்றி ஒரு பதினெட்டு இடத்துல ஒரு இந்த புத்தகத்தில் எழுதியிருக்காங்க. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணில் சீனிவாசாச்சாரி என்பவரால் எழுதப்பட்ட புத்தகம். இப்போ தமிழில் மொழி மொழியாக்கம் செய்யப்பட்டிருக்கிறது திரு சரவணன் என்பவரால். அப்போது செக்கிலி வந்து ரெண்டாயிரம் வருஷமாக அடிமைப்பட்டிருந்தான்னா எப்படிங்க இங்கே வந்து செக்கிலி கோட்டை கட்டி இருந்திருக்கான்? அப்புறமா இங்கே வந்து எண்பத்தி ஆறாவது பக்கத்தில் என்ன சொல்கிறாங்கனாக்கா, ஒரு சக்கிலி இனத்தை சார்ந்த சர்தார் ஒருவர் தன் சொந்த செலவில் குளத்தை வெட்டியுள்ளார். சக்கிலி துர்கம் மலைக்கு கீழே தன் சொந்த செலவில் ஒரு குளத்தை வெட்டியுள்ளார் அப்படிங்கிறாங்க. ஓகே, அப்படின்னாக்கா இது வந்து ஒரு பதினாறாம் பதினேழாம் நூற்றாண்டினுடைய காலகட்டத்தை என்னுடைய அரசியல் மாற்றங்களை விவரிக்கிற ஒரு புத்தகம். அப்போது பதினேழாம் பதினெட்டாம் நூற்றாண்டில் வந்து செக்கிலிங்க வந்து சொந்த செலவில் குளத்தை வெட்டுற அளவுக்கு வந்து பணபலம் படைத்தவர்களாக இருந்தாங்களா? அதுக்கப்புறமா எப்படி வந்து செக்கிலி வந்து தாழ்ந்த ஜாதி தானே, விலக்கி வைக்க விலக்கப்பட்ட ஒரு சமூகம் தானே, எப்படி வந்து அவன் வந்து ஒரு சர்தாராக இருந்திருக்கான்? சர்தார்னா தலைவர், அது கோட்டைக்கு தலைவராக இல்லை ஒரு படைக்கு தலைவராக எப்படி வந்து இருக்க முடியும்? அதுவும் வந்து செக்கிலின்றது எவ்வளோ ஒரு கேவலமான பேர், அந்த பேரில் வந்து கோட்டை வேறு இருக்குதுங்க. அப்புறமா இன்னொன்று பாருங்கள், செக்கிலி இங்கே பாருங்கள், இது வந்து இந்த பிளேஸ் வந்து செஞ்சிலேருந்து ஒரு இருபத்தி நாலு கிலோமீட்டரில் இருக்குது. இங்கேயும் பாருங்கள், செக்கிலி பாளையம்னு இருக்குது. பாளையம்னா என்னன்னு தெரியுங்களா உங்களுக்கு? செக்கிலின்னு இருக்குது, பாளையம் இருக்குது, செக்கிலி துர்கம் இருக்குது, செக்கிலி கோட்டை இருக்குது. அப்புறமா இந்த இந்த புத்தகத்திலையும் பாருங்கள், இந்த புத்தகத்தில் வந்து வேலூர் பற்றிய குறிப்புகள் இருக்குது. அதில் வந்து வேலூர் கோட்டையை வந்து கிருஷ்ணதேவராயர் செக்கிலிங்க கிட்ட கொடுத்துட்டு போயிருக்காரு. அதில் ஒரு கோட்டையை வந்து செக்கிலி கிட்ட, ஒரு கோட்டையை வந்து வண்ணார்கிட்ட மாதிரி கொடுத்துட்டு போயிருக்காரு.
அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இதே புத்தகத்தில் வந்து காளஹஸ்திக்கு பக்கத்தில் கள்ளிவேடுன்ற ஒரு ஊர்லேயும் வந்து சக்கிலி கோட்டை இருக்குது, அங்கேயும் சக்கிலி துர்க்கம் இருக்குது. அப்படி பார்த்தாக்கா இந்த துர்க்கம்ங்கிறது வந்து இந்தியா முழுக்க பல இடத்துல இருக்குது. இப்போது கர்நாடகாவில் பார்த்தீங்கன்னாக்கா வந்து சித்ரதுர்கா அப்படின்னு இருக்குது. அப்போது உங்கள் பாளையம் கர்நாடகாவில் எல்லா இடத்துலையும், தமிழ்நாட்டிலையும் சரி ஆந்திராலையும் சரி, எல்லா இடத்துலையும் பார்த்தா அந்த பாளையம் வந்து இருக்குது. இப்போ நான் பெங்களூரில் கூட கலாசிப்பாளையம்னு ஒரு இடம் இருக்குது, முருகேஷ் பாளையம் இருக்குது, க இன்னும் சில பாளையங்கள்லாம் இருக்குது இங்கே. அப்போது இந்த பாளையம்ங்கிற வார்த்தைக்கு செக்கிலி பாளையம் நான் காட்டினேன் இல்லையா, அதுக்கும் தென்னிந்தியாவுக்கும் நமக்கும் ஏதாவது ஒரு தொடர்பு இருக்குதா? நம்ம யார் உண்மையிலேயே? நம்ம வந்து செருப்பு தைக்கிறவங்களா இல்லை பாளையக்காரங்களா? இதுக்கு வந்து இந்த தெளிவு வந்து நமக்கு அவசியமாக வேணும். ஏன்னா செருப்பு தைக்கிறவங்கன்னா அதுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு அரசியல் நம்ம முன்னெடுத்து போகலாம். இல்லை பாளையக்காரர்களாக நம் முன்னோர்கள் இருந்திருக்கா இருந்திருக்கிறார்கள், தலைவர்களாக இருந்திருக்கிறார்கள், மன்னர்களாக இருந்திருக்கிறார்கள் அப்படின்னு நம்பினோம்னாக்கா நம்ம இன்னொரு பாதையில் வந்து நம்முடைய அரசியல் முன்னெடுப்பை எடுத்து போகணும். ஸோ இப்போ நீங்கள் டிசைட் பண்ணுங்கள் எப்படி நம்ம வந்து போகலான்னு சொல்லுங்கள். நம்ம வந்து செக்கிலி வந்து செருப்பு தைக்கிறவன் இருபது வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் செருப்பு தைச்சிருந்தான் செக்கிலி. ஓகே, இப்போ ஒரு பதினஞ்சு இப்போ ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேருந்து வந்து செக்கிலி வந்து துப்புரவு பணியாளராக வந்து மாற்றிட்டாங்க. புதுசாக ஒரு அடையாளத்தை கொடுத்துட்டாங்க. எல்லாத்தையும் தோட்டி எல்லா சமூகத்தையும் சேர்த்து ஒரு ஏழு சமூகத்தை சேர்த்து வந்து இந்த துப்புரவு பணியாளர் சமூகமாக மாற்றிட்டாங்க. ஸோ அப்போ எதை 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 வந்து நம்ம எடுத்துக்கிறது, எந்த அரசியலை நம்ம வந்து எடுத்துட்டு எடுத்துகிட்டு போகிறது? ஓகே, அதே மாதிரி வந்து நிறைய புத்தகங்கள்லாம் எழுதி வச்சுருக்காங்க. ரெண்டாயிரம் வருஷமாக வந்து நம்மளை வந்து யாரோ ஒரு ஆரியர்கள் வந்து அடிமைப்படுத்திட்டாங்களாமா. ஸோ அதனால் வந்து நம்ம வந்து அடிமைப்பட்டு தான் இருக்கோம். ரெண்டாயிரம் வருஷமாக நம்ம அடிமைப்பட்டிருக்கோமா? அது உண்மையா? அப்போது ரெண்டாயிரம் வருஷம்னா அடிமைப்பட்டிருந்தோம்னா எப்படி இங்கே வந்து பதினேழாம் பதினெட்டாம் நூற்றாண்டில் வந்து நம்ம வந்து தளபதிகளாக இருந்திருக்காங்க, ஒண்டி வீரன் இருந்திருக்காங்க. பதினேழாம் பதினாறாம் பதினேழாம் நூற்றாண்டில் இவரும் இருந்திருக்காரு, மதுரை வீரன் இருந்திருக்காரு, நம்ம பொல்லான் இருந்திருக்காங்க, குயிலி அம்மா இருந்திருக்காங்க. இவங்கெல்லாம் யார்? எதுக்காக இவங்களை வந்து சும்மா செருப்பு தைச்சிட்டு அங்கங்கே இருந்திருக்க வேண்டியது தானே? இவங்களுக்கு எதுக்கு வந்து படையிலலாம் வேலை? இவங்க யார் தான்? எந்த எந்த எப்படி வந்து இவங்க வந்து இவங்களுடைய முன்னோர்களுடைய அரசியல் எப்படி இருந்தது அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, அதை பற்றி யாராவது மென்ஷன் பண்ணியிருக்காங்களான்னு பார்த்தாக்கா, இங்கே அம்பேத்கர் இருக்கார் இல்லையா, நம்ம அம்பேத்கர். ஓகே, நம்ம அந்த தலித்தியம் பேசும் தலைவர்கள்லாம் அம்பேத்கர் அம்பேத்கர்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்து இந்த புத்தகத்தில் வந்து அன்டச்சபிள்ஸ் யார் அப்படிங்கிற புத்தகத்தில் வந்து அம்பேத்கர் ஒரு வார்த்தை ஒரு இடத்துல கூட தலித் அப்படிங்கிற வார்த்தையை உபயோகப்படுத்தலை. இதில் வந்து என்ன சொல்லியிருக்கார் அம்பேத்கர் அப்படின்னாக்கா, the ancestors of present day untouchables were not untouchables அப்படிங்கிறாரு. அதாவது வந்து இன்றைய தீண்டத்தகாதவர்களின் முன்னோர்கள் தீண்டத்தகாதவர்களாக இருந்திருக்கவில்லை. ரெண்டாவது என்ன சொல்கிறாரு, the untouchables did the job of village warden watch. அதாவது வந்து தீண்டத்தகாதவர்கள் கிராமத்தை ஊரை பாதுகாக்கும் பணியில் இருந்தார்கள், காவல் பணியில் இருந்தார்கள் அப்படின்னு நான் சொல்லலை. இந்த புத்தகம் பாருங்கள், அமேசானில் நீங்களே போய் படி வாங்குங்க, படிங்க, ஆங்கிலத்தில் இருக்குது. டிரான்ஸ்லேட்டர் சில வார்த்தைகள்லாம் தெரியலனாக்கா டிரான்ஸ்லேட்டரை வச்சு பார்த்து படிச்சுக்கங்க. அம்பேத்கர் சொல்லியிருக்காரு, untouchables were guarding the villages. Okay, அதாவது வந்து ஊரை பாதுகாக்கிற வேலையை பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஓகே, இப்போ என்னடான்னு பார்த்தா இந்த பாளையம்ங்கிற வார்த்தைக்கு வந்து என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தாக்கா, ஒரு வெப்சைட் முன்னாடி இருந்த வெப்சைட்டு இப்போ அந்த வெப்சைட்டை முடக்கிட்டாங்க. அது வந்து princely states of India dot காம்ன்ற website. அதில் பார்த்தீங்கன்னா வந்து the Poligars of South India அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்குது, ஒரு பெரிய டாக்குமெண்ட் இருக்குது. அதில் தான் வந்து இந்த பாளையம்ங்கிற வார்த்தையை வந்து நான் பார்க்குறேன். ஓகே, இந்த the chronicle speaks of seventy two palayams corresponding to seventy two bastions of Madurai fort. Okay, இந்த பாளையங்கள் வந்து ஒரு ஒரு குறு குறுகிய பகுதிகளினுடைய ஒரு தலைமை இடமாக இருந்திருக்கு. அதாவது வந்து பாளையம்னாக்கா வந்து ஒரு military headquarters and administrative unit. Okay, அதாவது வந்து இது விஜயநகர பேரரசுக்கு முன்னாடி, அதாவது வந்து சோழர் காலத்திலேயே இந்த பாளையங்கள் அமைக்கப்பட்டிருக்குது. ஏன்னா வந்து ராஜராஜ சோழனுடைய பையன் ராஜேந்திர சோழன், அவருடைய மெய்கீர்த்தி அந்த செப்பேடுகளில் வந்து பாளையனூர் அப்படிங்கிற ஒரு கிராமத்தை பற்றிய செய்தி குறிப்பு வரு வருகிறது. அப்போ பார்த்திங்கன்னா பாளையம்ங்கிற வார்த்தை வந்து சோழர் காலத்துலேருந்தே இருந்திருக்குது. ஓகே, அப்படி இருக்கும்போது வந்து இந்த பாளையம் பாளையக்காரர்கள் அப்படின்னாக்கா இதுலேயே போட்டிருக்காங்க, இந்த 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 ஆர்டிக்கல்லே தான் போட்டிருக்காங்க. பாளையக்காரர்கள் மீன்ஸ் காவல்காரர்கள், அவங்க வந்து தேச காவல் வேலையை செய்வார்கள் அப்படின்னு. ஓகே, இந்த பாளையக்கார ஆட்சி முறையை வந்து ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்றாம் ஆண்டு பிரிட்டிஷ்காரங்க தான் வந்து ஒழிச்சிருக்காங்க. மீதி எஞ்சி இருந்த பாளையக்காரர்கள், அதாவது கொஞ்சம் பேர் அவங்களுக்கு ஆதரவாக இருந்தவர்கள், அவர்களை வந்து சனாத் இ மில்கியாத் இ இஸ்திம்ரார் என்னும் முகலாய பட்டம், அதாவது ஜமீன்தார் வந்து மாற்றிட்டாங்க. ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்றில் வந்து பாளையக்கார அமைப்பு ஒழிக்கப்பட்டு மீதி இருந்தவர்கள் ஜமீன்தாரர்களாக மாற்றப்பட்டார்கள். இருந்த கொஞ்சம் கொஞ்சம் பேர் தான். ஓகே, மீதி எல்லா பாளையக்காரர்களும் நிறைய பேர் வந்து they fought and died like a soldier, brave soldier அப்படிங்கிறாங்க. ஸோ இதில் வந்து என்ன பாளையக்காரர்களை பற்றி என்ன ஒரு சில குறிப்புகள் இருக்குனாக்கா, they had an independent attitude. அவங்க வந்து வந்து சுதந்திரமாக யோசிக்கக்கூடியவர்கள், ஓகே, சிந்திக்கக்கூடியவர்கள், செயலாற்றக்கூடியவர்கள். அண்ட் அபண்டன்ட் வெல்த், அதாவது வந்து எக்கச்சக்க பணம், பணம்ங்கிறத விட வெல்த்னா என்ன, செல்வம். ஓகே, ஸோ அது நில உடைமையாக இருக்கலாம், இல்லை வேறு எதுவும் எந்த உடைமையாக இருக்கலாம். அப்புறமா லோக்கல் இன்ஃப்ளூயன்ஸ், நல்ல மக்களுடைய ஒரு நெருக்கமான ஒரு நிலையில் இருந்திருக்கிறார்கள். இதுதான் பாளையக்காரர்கள். ஸோ இப்போ நீங்கள் சொல்லுங்கள், சக்கிலியர்கள் வந்து பாளையக்காரர்களாக இருந்தவர்களா, இல்லை ரெண்டாயிரம் வருஷம் அடிமைப்பட்ட ஒரு இனமா, இரநூறு வருஷம் அடிமைப்பட்ட இடமா, இல்லை ரெண்டாயிரம் வருஷம் அடிமைப்பட்ட இனமா? ஓகே, ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்மளுடைய அரசியல் முன்னெடுப்புகள் மாறுபட்டே ஆக வேண்டும். ஒன்று செய்யலாம் வேணா, இரநூறு வருஷமாக நாங்கள் அடிமைப்பட்டிருக்கோங்கிறவங்க ஒரு அணியில் வந்துடலாம். ரெண்டாயிரம் வருஷமாக நாங்கள் அடிமைப்பட்டவர்கள், நாங்கள் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி தோல் பணி செய்தவர்கள், இல்லை ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் துப்புரவு பணி செய்தவர்கள் அப்படின்றவங்க இன்னொரு பக்கமாக போய் போயிடலாம். ஸோ இந்த ரெண்டு அரசியல் பிரிவு வந்து எனக்கு தெரிஞ்சு நம்ம சமூகத்துக்கு தேவைப்படுது. ஓகே, இல்லைனா ரெண்டு பேரும் கலந்து பேசி நம்ம முன்னோர்கள் எப்படி இருந்தாங்க அப்படிங்கிறதும் கிளாரிஃபை பண்ணி ஒன்றா வந்துடுங்க. ஓகே, ஒன்று நம்ம எல்லாருமே வந்து ரெண்டாயிரம் வருஷமாக நம்ம முன்னோர்கள் வந்து அடிமையாக இருந்தாங்கன்னு எல்லாருமே ஒத்துக்குவோம். ஓகே, அந்த சித்தாந்தத்தை ஏற்றுக்குவோம். அப்படி இல்லைனாக்கா ஒரு இரநூறு இரநூத்தம்பது வருஷமாக தான் நம்ம முன்னோர்கள் வந்து நம்ம வந்து அடிமையாக இருக்கிறோம் அப்படின்னா அந்த சித்தாந்தத்தை நம்ம ஏற்றுக்குவோம். ஓகே, ஆனால் இதை வந்து நம்ம வரலாற்றுகளின் ஆதாரத்தின் அடிப்படையில் தான் நம்ம வந்து உறுதி செய்ய வேண்டும். ஓகே, நம்மளுடைய வாழ்வியல், இப்போது நான் இருக்கிற நான் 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 வளர்ந்த இடம், எங்கள் அப்பா பிறந்த இடம் எல்லாமே வந்து செக்கிலிப்பாளையம், எங்கள் அம்மா பிறந்ததும் செக்கிலிப்பாளையம். என்னை பொறுத்தளவுக்கு நீங்கள் கேட்டிங்கனாக்கா நான் என்ன சொல்லுவேன், என்ன கேட்டாக்கா செக்கிலியர்கள் பாளையக்காரர்களாக இருந்தவன் சொல்லுவேன். ஓகே, அதனால் வந்து என்னுடைய அரசியல் அப்படிங்கிறது வந்து இந்த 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 நாடே என்னோடது. ஓகே, இந்த மண்ணே என்னோடது. நான் ஆட்சியில் இல்லாத வரைக்கும் என்னுடைய எதிராளிகள் தான் ஆட்சியில் இருக்காங்க அப்படின்னு சொல்லுவேன். ஓகே, அவன் என்னை எப்படி வேணாலும் மட்டுப்படுத்தலாம், என்னை எனக்கு வந்து உதவி செய்வதாக, என்னை தூக்கி விடுவதாக, என்ன வேணால் பண்ணுறதாக இருக்கலாம். அப்படி இருந்தாலும் வந்து என்னோட பூமி, என் முன்னோர்கள் ஆண்டது, என்னோட ராஜாங்கம், என்னுடைய அரசு. ஓகே, இப்படி தான் வந்து நான் பார்ப்பேன். ஓகே, அதனால் வந்து அரசியல் அப்படின்னாக்கா வந்து அது நம்மளுடைய அடிப்படை உரிமை. ஓகே, நம்ம வந்து ஆட்சி அதிகாரத்தில் நம்ம இருக்கணும். நம்ம இல்லைனாக்கா வந்து நம்மளை யாரோ ஏதோ ஒரு சூழ்ச்சி பண்ணி நம்மளை வந்து அப்படியே மட்டுப்படுத்தி மட்டுத்தட்டி, நீ இப்படி தான்ப்பா, உங்கள் அப்பா இதை தான் பண்ணான், நீ இதையே பண்ணி இப்படியே பார்த்துக்கிட்டு இரு, நான் உனக்கு நல்ல ஆட்சி கொடுக்குறேன், வ வளமான ஆட்சி கொடுக்குறேன், உனக்கு ஃப்ரீயாக இதை கொடுக்குறேன் அதை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு நம்ம த மலை தலை மேலே உக்காந்துக்கிட்டு மிளகா அரைக்கிற வேலையை வந்து நிறைய பேர் செய்கிறாங்க. அவங்கள பின்னாடி போகிறதுனாக்கா போகிறவங்க பெரிய, அதாவது அருந்ததியர்களில் வந்து என்ன சொல்கிறது, ஒரு ஒரு கட்சி வந்து அவங்களுக்கு ஏதாவது பண்ணிடுச்சுனாக்கா வந்து திருப்பி வந்து கைமாறு அதிகமாக பண்ணக்கூடிய ஒரு நல்ல சமூகம். அதனால் வந்து அவங்க பின்னாடி போகிறதுனாலும் போங்க. அப்படி இல்லையா தன்மானத்தோட தன் உரிமை, தன் உரிமைனா இந்த நிலத்துக்கு நமக்கு உரிமை இருக்குது. அதாவது இன்னொன்று சொல்கிறேன் கேளுங்க. இந்த வெள்ளைக்காரங்க நாட்டை விட்டு போனாங்க இல்லையா, அதுக்கு முன்னாடி வரைக்கும் தனி மனித சொத்து அப்படின்றதெல்லாம் இங்கே பெ பெருசாக எதுவும் கிடையாது. பாளையக்காரர்களுக்கே தனி சொத்து கிடையாது. அது அவங்களுடைய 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 ஆட்சிக்கு உட்பட்ட பகுதி. ஆனால் நிலங்கள் வந்து அரசாங்கத்துக்கு சொந்தமானது. ஓகே, தனிநபருக்கு சொந்தமானதெல்லாம் கிடையாது. ஓகே, ஏன்னா வந்து பாளையக்காரர்களுக்கே வந்து அந்த நிலத்தில் இருக்கிற வருவாயை கலெக்ட் பண்ணி அவங்க இதுக்கு கட்டணும். யாருக்கு? சென்ட்ரல் கவர்மெண்ட். அது விஜயநகர பேரரசாக இருக்கட்டும், இல்லை அதுக்கு பின்னாடி வந்த நவாபுங்க, ஓகே, அவங்களுக்காக இருக்கட்டும், அவங்களுக்கு தான் கட்டணும். மீதி வந்து அவங்க செலவுக்கு போக மீதி மக்கள் பணி, ஏரி தூர்வாருதல் அப்படிங்கிற சில பணி, அப்புறமா அவங்களுக்கு மிலிட்ரி வச்சுருப்பாங்க, அதுக்கெல்லாம் பே பண்ணுறதுக்கு அது மாதிரி தான் உபயோகப்படுத்திட்டு இருந்தாங்க. அதனால் வந்து தனி மனித சொத்துக்கள் அப்படிங்கிறது வந்து வெள்ளைக்காரனை துரத்ததுக்கப்புறம் வந்த கொள்ளைக்காரர்கள் வந்து அந்த நிலத்தெல்லாம் வந்து சொந்தமாக்கிக்கினாங்க, அவங்களே உரிமை கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. சரியா? ஸோ அதனால் வந்து நம்மளுடைய அரசியலை வந்து நீங்கள் சரியாக தீர்மானிங்க. நன்றி, வணக்கம்.